ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் மூர்த்தி.
மூர்த்தியா? நான் தான் மூர்த்தி, நீ தான் தாமரை.
ஆரம்பமே ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தாமரை
மூர்த்தி.
நீங்கள் கேட்ட நிறைய கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதோட ரிப்ளை வீடியோ தான் இது. என்னென்ன கொஸ்டின் சொல்லிட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அண்ணனும் ரிப்ளை பண்ணுவார், நானும் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா?
ஆ சரிங்க.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடலை, என்னாச்சு, எதுக்கு ஒரு மாதமாக நீ உங்கள் வீடியோஸ் ஏன் வரலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
ஆ சொல்லிட்டார். காய்ச்சல், எனக்கு வந்து உடம்புல கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருந்துச்சு, அதனால் உடம்பு முடியலை, அதனால தான் வந்து வீடியோஸ் வரலை.
வண்டு கடிச்சிட்டு புள்ளி புள்ளியாக இருந்துட்டு உடம்பெல்லாம்.
ஆமாங்க, பாருங்கள் உடம்பெல்லாம் வந்து வண்டு கடிச்சு ரொம்ப தடி தடிப்பாக வந்துருச்சு.
ம்
டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை போட்டு பார்வை பார்த்து எல்லாம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு பாருங்கள், இருபது நாள் கழிச்சு தான் சரியாயிருக்கு. அதனால தான் வீடியோ வரல. அடுத்த கொஸ்டின் என்னாச்சு,
தடவிட்டு எடுக்கணும். ம்
மாலை போட்டால் நீங்கள் ஏன் வந்து ஜோடி வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க, ஏன் சாமி வீடியோவும் நிறைய போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி மூணு பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும்.
எது
சா மாலை போட்டால் எதுக்கு ஜோடி வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
மாலை போட்டால் பயபக்தியாக இருக்கணும். நீ வா இங்கே தூத்துக்குடியில் இருந்தால், நான் அங்கே மரண்மடத்தில் இருந்தேன். அங்கேயும் இங்கேயும் வாய்ப்புகள் கிடையாது. நான் அங்கேயே தங்கி அங்கேயே தான் இருபத்தொரு நாள் பதினோரு நாளும் அங்கேயே தான் தங்கியிருந்தேன்.
ம் ஆமாம், அதுதான்.
அதனால் வீடியோ போட முடியல.
இன்னொன்று, மாலை போட்டால் இவருக்கு வந்து ஜோடி வீடியோ போடுறது இவருக்கு பிடிக்காது, எனக்கும் அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. சாமி வீடியோ நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ நான் போட்டிருந்தேன். கோயிலுக்கு போகிறது, மாலை போடுறது, அதெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். மற்றபடிக்கு ரொம்ப வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு பிடிக்காதனால நானும் எடுக்கலை. அதான் ரீசன், வேறு ஒரு ரீசனும் கிடையாது. வீடியோ போடக்கூடாதுன்னு இல்லை, அது வந்து சாமிக்கு கொடுக்குற மரியாதை அப்படிங்கிறதுனால அண்ணன் வேண்டான்னு சொன்னதுனால நான் வந்து பண்ணலை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின்
இந்த இருபத்தி முடிஞ்சு போச்சு.
நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
குட்டியான வீடியோ என்னாச்சு, ஏன்க்கா அந்த குட்டியானையை பற்றி நீங்கள் போடவே இல்லை, குட்டியானையை விற்றுட்டிங்களா இல்லை என்னதான் ஆச்சு கேளுங்க, அவர்கிட்ட தான் கேளுங்க.
குட்டியானே டாட்டா ஏசியா?
நான் சொல்லிட்டு தான். ஆமாம், டாட்டா ஏசி
அப்போ உடனே வண்டி வேலையில் இருக்கு.
நம்ம வாங்கினதை மட்டும் தான் போட்டோம், ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் போட்டோம். அதை பற்றி நம்ம இன்னும் வீடியோவே போடல. நான்
நிறையா கந்திச்சு விழுந்துக்கிட்டே இருக்கும்பா.
வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, ஆனால் நாங்கள் இன்னும் அந்த வீடியோ போடலை. நானும் இவர்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன், அந்த வீடியோ வந்து வரவே இல்லை.
போடணும் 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 போடணும்.
கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். அடுத்து
இது என்னது? ஆவாரம் பூ.
அது வந்து தனா ஃபுட்ஸ் அப்படிங்கிற பேஜில் இருந்து டீ தூள் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆவாரம்பூ டீ, அடுத்து எடுங்க சங்கு பூ டீ,
சங்கு புட்டி,
ஆமாம், அடுத்து வந்து ரோஜா பூ டீ, செம்பருத்தி நான் போ இது பண்ணியிருந்தேன், எனக்கு வரலை.
ரோஸ்,
நெக்ஸ்ட்டு நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். ஆவாரம் பூ டீ வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சங்கு பூ டீயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
உடம்பு குறைக்கிறதுக்கா
ஆமாம், உடம்பு குறைக்கிறதுக்கு, கர்ப்பப்பைக்கு, நம்ம வந்து லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி இயற்கையான டீ தூள் காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா
பெரியதான். பல் விளக்காம
வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பைக்கும் பிரச்சனை எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஜாயின் இருக்கும்.
மூணே மாசத்துல டுவெண்ட்டி கேஜி குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட சவால் விட்டுருக்கேன்.
பொய்
குறைச்சிட்டேன்னா எனக்கு என்ன சொல்லு என்ன செய்யறேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லுங்க, வீடியோவில் சொல்லுங்க, வீடியோவில் சொல்லுங்க.
சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்க. கண்டிப்பாக மூணே மாசத்துல நான் வெயிட் குறைக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நான் எப்
அதுக்கு டெய்லி இந்த ஆவாரம் பூட்டியை குடித்தாலும் குறைய குறையாது. வேறு எதுவும் வேலைகள், எக்ஸசைஸ்,
வேற வேறையும் இருக்கு. நான் என்னென்ன பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ரொட்டீனும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா?
ப்ரோட்டீன்.
ம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சுபாக்கா யாரு, ஏன் சுபாக்காவோட இவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருக்கீங்க, எ எதுக்கு நீங்கள் அவங்க வீட்டுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ம் ம்
அதுக்கான பதில் வந்து இவரை விட எனக்கு தான் ரொம்ப தெரியும்.
எனக்கு தெரியாது.
எனக்கு வந்து அக்கா வந்து
உயிர் உயிர் பேயுமா இருப்பா அவள்.
சொல்லிட்டாரா, அக்கானா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்கள வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆறுதலாக, எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக, எனக்கு வந்து எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ஒரு சேட் மூமெண்ட்டில் இருந்தேன். அதுலேருந்து என்னை வெளிக்கொண்டு வந்து என்னோடய ஹாப்பினஸ்க்கு காரணம் வந்து அவங்க தான். நான் ஒரே வரியில் சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு வந்து டெய்லி பேசுவாங்க, என்னோடய மைண்டை மாற்றி நீ வீடியோஸ் போடு, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணு.
ம் கிறுக்காவு
சுபாக்கா பார்ப்பாங்க அந்த வீடியோவை. வீடியோஸ் போடு, பிஸ்னஸ் பண்ணு, சும்மாவே இருக்காத, நான் இருக்கேன் உனக்கு, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே என் மைண்டை மாற்றி என்னை இவ்வளோ அழகாக கொண்டு வந்ததே அவங்க தான். எப்படி சொல்கிறது, சில நேரம் எனக்கு யாருமே இல்லைங்கிற ஃபீல் வர்றப்போ ஃபுல்லாக அவங்க தான் வந்து எனக்கு நிறைய நான் இருக்கேன். என்னோடய மேரேஜ் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், அதில் ஃபுல்லாக பாருங்கள். அந்த அக்கா எல்லாத்துலேயுமே அவங்க வந்து நிற்பாங்க. கி என்னை பொண்ணழைப்புலேருந்து மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் தாலி கட்டு முடிஞ்சு திரும்ப மண்டபத்தில் கூட்டு வர்ற வரைக்குமே அக்கா நின்றுட்டு இருந்தாங்க. வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகும்போது கூட எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு தெரியல ம கல்யாணம்னா எப்படி என்னமே எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது.
எல்லாத்துக்கும் தெரியாது.
நீங்களாம் உங்கள் அக்கா உங்கள் அக்கா கல்யாணம் பார்த்துருக்கீங்கல்ல?
பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
ஆ அப்போ நான் எங்கள் வீட்டில் இதான் மொதல் கல்யாணம். அப்போது நான் வந்து எப்படி ரெடி ஆகணும் எதுவுமே எனக்கு தெரியாது.
எப்படி ரெடி ஆகணும்?
எல்லாமே அவங்க ஃபேமிலியே எல்லாருமே வந்திருந்தாங்க. சுபாக்கா மட்டுமே கிடையாது, அம்மா, அவங்க தங்கச்சி மோனி, சுகன்யா, அவங்க மாப்பிள்ளை சக்தி அண்ணா, அவங்க அப்பா எல்லாருமே வந்து என்னோட கல்யாணத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு தந்தாங்க.
ம்
அடுத்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன்னாலும் எனக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க.
ம் ம் ம்
ஆமாம், இவர் வந்து இப்போ தான் ஒரு த்ரீ இயர்ஸாக தான் சுபாக்காவோட ஃபே ரொம்ப அட்டாச்சாக இருக்கார்.
ம்.
என்கிட்ட சண்டை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மொத அங்கே தான் ஃபோன் போட்டு சொல்லி கொடுக்குறாரு.
ம். ம்.
இதெல்லாம் நியாயமாக நீங்களே சொல்லுங்கள், சரியா?
ம். ம்.
இது தப்பு தானே இது?
ம்.
இதுதான் இதுதான் எனக்கு சுபாக்காவுக்கும் உள்ள பாண்டிங். அவங்க என்னோட உயிருக்கு ஒரு மேலன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மை.
ம். ம். பார்ட்னரு ம்.
ம் பாருங்க கோவத்தை பார்த்தீங்களா எப்படி கோவம் வருதுன்னு.
ம்.
சரிங்களா? இதுதான் சுபாக்கா. அடுத்த அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, அண்ணங்கிட்ட பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம்.
ம்.
நல்லா இருப்பார், சரியா? எல்லாமே நல்லா செய்வார்.
கிறுக்கு பிடிச்சிடுவோம்.
ஆ திடீர்னு என்னதான் ஆகுமோ தெரியாது, கத்துவார். இந்த சொல்லுவா தெரியுமா, தலைவன் தலைவி படம் பார்த்துருக்கீங்களா? அப்படியே உண்மையிலே சொல்லுவாங்க, கத்துவான், பயங்கரமாக கத்துவார். கோவம் வந்துருச்சுன்னா யார் என்னன்னு பார்க்க மாட்டாரு. இருக்கிற பொருள்லாம் அப்படி எப்படி அப்படிலாம் போகும். அதை ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சரி, என்கிட்ட பிடிச்ச பிடிக்காத விஷயம் சொல்லுங்க.
ஒன்றுமே பிடிக்காது.
பார்த்தீங்களா? சொல்லுங்க.
ஒன்றுமே பிடிக்காது.
சரி, சீரியஸாக வீடியோ ஓடிட்டு இருக்கு. சொல்லுங்க,
என்ன பிடிக்காது? பிடிக்குன்னா எப்படி?
என்ன விஷயம் பிடிக்காது, என்கிட்ட என்னட்ட மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பிடிச்ச விஷயம் ஒன்று, பிடிக்காத விஷயம், இதை நீ மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும் லைஃபு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கோவத்தை மாற்றிக்கிட்டா லைஃப் நல்லாயிருக்கும்.
ம் சரி, எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பு
பண்ணியுமே கோவப்படுவா. அதுக்கு மேலே
சரி, பிடிச்ச விஷயம்
பிரியாணி ஓயாமல் வாங்கி தந்து டார்ச்சர் பண்ணுவா. பிடிச்ச விஷயம்.
அவர் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னால், ஹெல்ப்புன்னு வந்துட்டா வந்து யார் என்னன்னுலாம் பார்க்க மாட்டார், இறங்கி வேலை பார்த்து கொடுப்பார்.
அப்பப்பா.
ஒருத்தருக்கு இப்போ ஒரு ஹெல்ப் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டீங்க, அண்ணா எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த ஹெல்ப் வேணும் அப்படின்னா
ம். அப்படி சொல்லாத, வேறு யார்த்துக்கு ஹெல்ப்பும் பண்ணல, கஷ்டப்பட்டு இருக்கு.
அதெல்லாம் பண்ண தான் செய்கிறீங்க. நம் பைசா இல்லைனாலும் மனசு இருக்குல்லங்க.
பைசா இல்லைன்னா பண்ண முடியலல்ல.
கா காசு வந்து இப்போ வரும், நாளைக்கு போகும். கடவுள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக காசு கொடுப்பாரு. நாங்கள் உழைக்கிறோம், உண்மையாக இருக்கோம், நேர்மையாக இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடவுள் காசு கொடுப்பாரு. ஆனால் அந்த மனசு வந்து இவருக்கு இருக்குது.
ம்.
எனக்கு அது இவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு ஆளை பிடிக்கலைனாலும் அந்த ஆளுக்கு இவர் போய் ஹெல்ப் பண்ணுவார். ஆமாம், எனக்கு தெரியாமனாலும் ஹெல்ப் பண்ணுவார். அது நான் நான் நிறைய வாட்டி தெ இவர் இவர் என்கிட்ட சொல்லலைனாலும் தன்னால் ரெண்டு நாள் கழிச்சு விஷயம் தெரிஞ்சிடும், இல்லை இவரே வந்து சொல்லிடுவார். என்கிட்ட எந்த விஷயத்தையுமே மறையுமே மறைச்சதில்லை இப்போ வரைக்கும். சிரிக்காரு பார்த்தீங்களா? அப்போ ஏதோ மறைச்சிருக்காரா? எப்படி சிரிக்காரு பாருங்க. என்கிட்ட மறைக்காது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நியாயமாக நேர்மையாக இருக்கிறது வந்து எனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும். நானும் அப்படி தான் வளர்ந்துருக்கேன். சரி, அடுத்த கொஸ்டின் வந்து
ஆ, பிச்சை எடுக்கப்போ.
பிச்சை எடுக்க போகணுமாங்க. நான் பிச்சை எடுக்க போயிட்டா இவர் என்ன நிலமை ஆவார்?